ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ஆற்றல் மிகு செயலாளராக பணியாற்றி மறைந்த அண்ணன் திரு செந்தில் புதுக்கோட்டை மாநகர மேயர் அக்கா செல் திலகவதி தம்பதியினுடைய அன்பு மகன் புதுக்கோட்டை மாநகர இளைஞர் அமைப்பாளர் தம்பி கணேஷ், சகோதரி கஸ்தூரி ரத்னா ஆகியோருடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் சார்பாக மணமக்களை வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக நாளை நான் வந்து இந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக தேதி கொடுத்து வைத்திருந்தேன். ஆனால் நாளை காலை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் தமிழக அரசினுடைய அமைச்சரவை கூட்டத்தை நடத்த இருக்கின்றார். எனவே இன்றைக்கு திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். வருகின்ற வழியெங்கும் உற்சாகமான வரவேற்பை அளித்த புதுக்கோட்டை வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட கழகத்தினருக்கு மீண்டும் என்னுடைய அன்பையும் நன்றியும், சிறப்பான வரவேற்பு அளித்த அண்ணன் திரு செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய சொந்த வீட்டில் ஒரு திருமணம் நடந்தால் எவ்வளவு உணர்ச்சி வசமா உணர்ச்சி வசப்படுவோமோ, உணர்ச்சி பூர்வமா இருப்போமோ, அதே உணர்வோடு தான் இந்த திருமண விழாவிலே நான் பங்கேற்றிருக்கின்றேன். ஏனென்றால் இது கழக குடும்பம், அதை விட முக்கியம் இது இளைஞரணியினுடைய குடும்பம். இது எல்லாத்தை விட மிக முக்கியம் என்னன்னா இது மிசா குடும்பம். எப்படி நம்முடைய கழக தலைவர் அவர்கள் மிசா நெருக்கடியை எதிர்கொண்டாரோ அதே மாதிரி தான் மறைந்த அண்ணன் செந்தில் அவர்களுடைய தந்தையார் பெரியவர் ஆறுமுகம் அவர்களும் மிசா கொடுமையில சிறையில் அடைபட்டிருந்தார். அதனாலேயே அவர் மிசா ஆறுமுகம் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவருடைய மகனாக பிறந்து அண்ணன் செந்தில் அவருடைய கழக இளைஞரணியில் இருந்து பணிகளை அவர் தொடங்கினார். ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளராக மூன்று முறை சிறப்பாக பணியாற்றினார். அதே போல புதுக்கோட்டை மாவட்ட கழகம் இரண்டாக பிரிக்கப்பட்ட பொழுது வடக்கு மாவட்ட கழகத்துடைய பொருளாளராகவும் சிறப்பாக பணியாற்றினார். அவருடைய கழக பணிகளை அங்கீகரிக்கின்ற வகையில நம்முடைய தலைவர் அவர்கள் அண்ணன் செந்தில் அவர்களை மாநகர கழக செயலாளராக உயர்த்தினார்கள். அது மட்டுமல்ல, அக்கா திலகவதி அவர்களை மேயராக மக்கள் பணியாற்றுகின்ற அந்த வாய்ப்பையும் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தந்தார்கள். தாத்தா வழியில அப்பா வழியில இன்றைக்கு நம்முடைய தம்பி மணமகன் கணேஷ் அவர்களும் இன்றைக்கு கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். என்றென்றும் உழைப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அப்பாவை போலவே தம்பி கணேஷ் அவர்களும் இன்றைக்கு இளைஞரணியிலே மிகச்சிறப்பாக திறம்பட பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்.
ஆகவேதான் இந்த நிகழ்ச்சியை நாம் அனைவரும் நம்முடைய குடும்ப நிகழ்ச்சி போல நாம் இங்கே நிகழ்ச்சியிலே திருமண விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்க ஒவ்வொருத்தர் முகத்திலையும் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உற்சாகமும் கரைபுரண்டு ஓடுகின்றது. அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய சாதனைகளும் நம்முடைய முதலமைச்சருடைய சாதனையும் தான். குறிப்பாக இங்க மகளிர் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. மகளிருக்காக நம்முடைய ஆட்சியில் செய்யப்பட்ட திட்டங்கள் மட்டும் இங்கே சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். மகளிருடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த கட்டணமில்லா பேருந்து திட்டம் தான். இந்த திட்டத்தின் மூலம் இந்த நான்கு வருடங்கள்ல மட்டும் மகளிர் கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது கோடி பயணங்களை ஒவ்வொரு மகளிரும் மேற்கொண்டிருக்கிறாங்க. அறுநூத்தி இருபது பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாதம் ஆயிரம் ரூபாய் சேமிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அரசு பள்ளியில சேரக்கூடிய மாணவிகள் பள்ளிக்கூடம் முடிச்சு விட்டு உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற அவங்களுடைய ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்று கல்வி உதவி உதவித்தொகையாக புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் கீழே மாதம் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மகளிருக்கும் அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகின்றது. அதே போல மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாணவருக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. அதே போல இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத திட்டமாக முதல் மாநிலமாக நம்முடைய மாநிலத்தில் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு மிகச்சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. சட்டசபையிலே நான் என்னுடைய பேச்சில் அறிவிச்சிருக்கிறேன், விரைவில் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இந்த திட்டம் விரிவடை விரிவடைந்து விரிவடைந்து அனைத்து மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்ற வாக்குறுதியை சட்டமன்றத்திலே நான் கொடுத்திருக்கின்றேன். எனவே இந்த அரசு குறிப்பாக மகளிருக்கு உங்களுக்காக உழைக்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒன்றிய அரசு பட்ஜெட் போட்டாங்க. அந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தை கூட ஒதுக்கல, ஒரு ரூபாய் கூட ஒதுக்கல. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடுங்கிற பேரை கூட ஒரு முறை கூட உச்சரிக்கல. அப்படிப்பட்ட ஒன்றிய அரசு அவங்களுக்கு கூஜா தூக்குகின்ற அடிமை அதிமுக இவங்க ரெண்டு பேருக்கும் பாடத்தை பாடத்தை கற்பழிக்கணும்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொடுத்தீங்களோ அதே போல தொடர் பிரச்சாரங்களை செஞ்சு மக்களை சந்திச்சு நம்முடைய ஆட்சியுடைய சாதனைகளை எடுத்து சொல்லி அனைவரும் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு, திமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு நம்முடைய தலைவரை மீண்டும் இரண்டாவது முறையாக தொடர்ந்து முதலமைச்சராக உட்கார வைக்கிறதா, ஏழாவது முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையணும்னா நாம ஒருவரும் அனைவரும் களத்தில் இறங்கி பிரச்சார பணியில ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறாங்க. குறைந்தது இருநூத்தி முப்பத்தி நாலுல குறைந்தது இருநூறு தொகுதியை வென்று காட்டுவோம்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா கழகத்துடைய உடன்பிற உடன்பிறந்த உடன் உடன்பிறப்புகள் நீங்க அத்தனை பேரும் களத்தில் இறங்கி அந்த பணிகளை மேற்கொள்வீங்க. எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு மிகப்பெரிய வெற்றியை தேடி தேடி கொடுத்தீங்களோ அதே போல சட்டமன்ற தேர்தலையும் மிகப்பெரிய வெற்றியை நீங்க தேடி கொடுப்பீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த நேரத்தில் மணமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தம்பி கணேஷ் அவர்களும் சகோதரி கஸ்தூரி ரத்னாவும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று நான் விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுக்கு இன்னொரு ஒரு வேண்டுகோள், அவர்களுக்கு பிறக்க போகின்ற குழந்தை அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஒரு அழகான தமிழ் பெயரை சூட்ட வேண்டும் என்று உங்க அத்தனை பேர் சார்பாக மணமக்களை கேட்டுக்கொண்டு, நீங்கள் ரெண்டு பேரும் தந்தை பெரியாரும் பகுத்தறிவும் போல, பேரறிஞர் அண்ணாவும் மாநில சுயாட்சியும் போல, முத்தமிழ் டாக்டர் கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகமும் போல, நம்முடைய தலைவரும் உழைப்பும் போல பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.